அமைச்சர் பிள்ளையான் மீது அடிக்கல் நாட்டும் இடத்தில் தாக்குதல் முயற்சி, மக்கள் கடும் மோதல், வெளியேற்றப்பட்ட அமைச்சர், பரபரப்பு காணொளி. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, சீமேந்து உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை குறைப்பு. கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பரபரப்பு சம்பவம், திடீரென்று தீப்பற்றிய பைக்கை போட்டுவிட்டு ஓடிய உரிமையாளர். ரஜினியை சந்தித்தார் செந்தில் தொண்டமான், வெளியான புகைப்படம். துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி ஓடியவர் கைது, இளம்பெண் மீது துப்பாக்கிச் சூட்டுக்கு இதுவா காரணம்? கெஹலிய உள்ளிட்ட 8 பேருக்கு மீண்டும் விளக்கமறியல். பிள்ளையான், டக்ளஸ், கருணா வரிசையில் இணைந்த சுமந்திரன், பரபரப்பாகும் தமிழ் அரசியல். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி தமிழ் மக்களுக்கு பயனற்றது, அமைச்சர் டக்ளஸ் கூறிய செய்தி. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரமுனை கிராம வீதி வரவேற்பு கோபுரம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று சனிக்கிழமை முற்பகல் இடம்பெற்றுள்ளதுடன் குறித்த பணியை ஆரம்பித்து வைக்க அடிக்கல் நட வருகை தந்த ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கு நீதிமன்ற தடை உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. வீரமுனைக்கு செல்லும் வீதியில் வீரமுனை பிரதேசவாசிகளால் வரவேற்பு கோபுரம் ஒன்று அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழாவை நடத்துவதால் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையில் இனக்கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கு சாத்தியமுள்ளதாலும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் மற்றும் சமாதான குலைவு ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளதாலும் பொதுமக்களின் போக்குவரத்து தடைகள் ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளதாலும் இந்த நிகழ்வை நடத்துவது உசிதமானது அல்ல என்பதால் இந்த நிகழ்வை நடத்தாமல் நிறுத்துமாறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேசத்துறை சந்திரகாந்தன் வீரமுனை கோவில் தலைவர் ராஜகோபால், கிராம உத்தியோகத்தர் பிரதீபன் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் கோபுரம் அமைப்பதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு தாக்கல் செய்த மனுவுக்கு அமைவாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று குறித்த இடத்திற்கு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேசத்துறை சந்திரகாந்தன் வருகை தந்திருந்தார். சம்மாந்துறை போலீசாரால் நீதிமன்ற தடை உத்தரவு வாசிக்கப்பட்டது. இதன்போது ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அமைதியாக அவ்விடத்தை விட்டுச் சென்றார். இதேவேளை வீரமுனை பிரதேச மக்களால் குறித்த நீதிமன்ற உத்தரவை மீறி கம்பிக்கூடுகள் நாட்டப்பட்டன. இதனால் முஸ்லிம் தமிழ் இனத்தவர்களுக்கிடையில் கைகலப்பு ஏற்பட்டது. போலீசார் நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து குறித்த இடத்திற்கு போலீஸ் உயர் அதிகாரியின் வேண்டுகோளுக்கு இணங்க போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்மாந்துறை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ACM Shakeel, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அதாவுல்லா அவர்களின் சம்மாந்துறைக்கான இணைப்புச் செயலாளர் ஆகிப் அன்சார், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பு பிரசாந்தன், சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபையினர், கோவில் நிர்வாகத்தினர், கிராம சபை உத்தியோகத்தர், நீர்ப்பாசன திணைக்கள உத்தியோகத்தர், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். குறித்த விடயம் தொடர்பில் முறைப்பாடு செய்தவர்களும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களும் 2024 ஜூன் மாதம் 19ஆம் தேதி காலை 9 மணிக்கு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டனர். குறித்த கோபுரம் அமைப்பது தொடர்பில் இதற்கு முன்னரும் முயற்சி செய்து அது தொடர்பில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டு சட்டப்படி அனுமதி பெறப்படாமல் அதற்கான தீர்வு இன்னும் கிடைக்காமல் உள்ள நிலையில் இச்சம்பவம் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீமேந்து, கம்பி உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்து வருவதால் கட்டுமான பணிகளை மீண்டும் தொடங்குமாறு தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. அந்த வகையில் கடந்த காலத்தில் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியுடன் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி மற்றும் பல்வேறு காரணிகளால் கட்டுமான துறையின் பொருட்கள் மற்றும் மூலப்பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்தன. எவ்வாறாயினும் பொருளாதார வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் தற்போது அவற்றின் விலையில் வீழ்ச்சி காணப்படுவதாக தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுப்புன் அபேசேகர, கடந்த காலத்தில் கட்டுமானத்துறை முற்றிலும் சரிந்திருந்தது. இன்று இத்துறையில் ஓரளவு மீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கிளிநொச்சியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீப்பற்றி எரிந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது திடீரென்று மோட்டார் சைக்கிளில் தீப்பற்றியுள்ளது. இதனை அறிந்த மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் பைக்கை விட்டுவிட்டு பதறியடித்து ஓடினார். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்ட கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் விஜயவாடாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சந்தித்துள்ளார். இச்சந்திப்பின் போது இலங்கையில் உள்ள தோட்ட சமூகத்தின் 200வது ஆண்டிற்கான நினைவு முத்திரையை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வழங்கி வைத்தார். மட்டக்களப்பு காத்தான்குடியில் பெண்ணொருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி தங்க நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையிட்டுச் சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி பெண் தனது வீட்டில் இருந்தபோது அடையாளம் தெரியாத சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அவரிடமிருந்து தங்க நகைகள் மற்றும் 20 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்டு தப்பியோடியுள்ளார். 32 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு காயமடைந்தார். அவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். 43 வயதான சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 8 சந்தேக நபர்களுக்கு மீண்டும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா, கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் நிலைப்பாட்டிற்கும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனின் நிலைப்பாட்டிற்கும் இடையில் வித்தியாசம் இல்லை என சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் தொடர்பில் இவர்கள் அனைவரும் கூறுவது ஒன்றைத்தான் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தமிழரசுக் கட்சிக்குள் இருந்து கொண்டு இந்த விடயங்களை கூறுவதால் அது அதிக பேசுபொருளாக பார்க்கப்படுவதாகவும் சட்டத்தரணி உமாகரன் ராசையா குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி தமிழ் மக்களுக்கு பயனற்றது மாத்திரமன்றி பாதிப்பினை ஏற்படுத்தும் என EPDPயின் செயலாளர் நாயகமும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் என்பது அவசியமில்லை எனவும் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பில் கருத்துக்கள் வெளியாகுவதுடன் அதற்கான முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ் மக்களுக்கு நீண்ட காலமாக காணப்படுகின்ற பிரச்சனைகள் தீர்வு கிடைக்காமல் இருப்பதற்கான முயற்சியாகவே நான் இதனை பார்க்கிறேன். இவர்களை உருளைக்கிழங்கு மூட்டையில் கட்டி வைத்திருந்தது போன்று ஒன்றாக கட்டி வைத்திருந்தாலும் பிரபாகரன் இல்லாத சூழலில் கட்டவிழ்த்துள்ளதால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு உருண்டோடியது போன்று சிதறப்பட்டிருக்கிறார்கள். இவர்களைப் போல அல்லாமல் கடந்த காலங்களில் நாம் மக்களுக்கு எதை கூறினோமோ அதையே இப்போதும் கூறுகிறோம். சொல்வதை செய்வதும் செய்வதை சொல்வதும் தான் நான் என்று அமைச்சர் கூறியுள்ளார். அமைச்சர் பிள்ளையான் மீது அடிக்கல் நாட்டும் இடத்தில் தாக்குதல் முயற்சி, மக்கள் கடும் மோதல், வெளியேற்றப்பட்ட அமைச்சர், பரபரப்பு காணொளி. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, சீமேந்து உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை குறைப்பு. கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பரபரப்பு சம்பவம், திடீரென்று தீப்பற்றிய பைக்கை போட்டுவிட்டு ஓடிய உரிமையாளர். ரஜினியை சந்தித்தார் செந்தில் தொண்டமான், வெளியான புகைப்படம். துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடியவர் கைது, இளம்பெண் மீது துப்பாக்கிச் சூட்டுக்கு இதுவா காரணம்? கெஹலிய உள்ளிட்ட 8 பேருக்கு மீண்டும் விளக்கமறியல். பிள்ளையான் டக்ளஸ் கருணா வரிசையில் இணைந்த சுமந்திரன், பரபரப்பாகும் தமிழ் அரசியல். தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி தமிழ் மக்களுக்கு பயனற்றது, அமைச்சர் டக்ளஸ் கூறிய செய்தி.